நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில குர்பானிக்கு அருமையான செம்பரி கடாய் ஒண்ணு வாங்கியிருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணன் கிட்ட கேட்டலாம். இதுல வந்துருக்கு. அண்ணா வணக்கம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆஹ் நீங்க இப்போ செம்பரி ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
வணக்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆஹ் குர்பானிக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது இந்த செம்பரி?
அண்ணா பதினெட்டு ரூபா வருதுங்கண்ணா.
பதினெட்டு ரூபா. பல்லெல்லாம்
பல்லெல்லாம் வந்து ரெண்டு பல்லு சொல்லியிருக்காங்கண்ணா.
ரெண்டு பல் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
சரி சரி. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
அண்ணா வேலை பரவாயில்லைண்ணா, அவ்வளோ தூரம்.
ஆனா இப்ப ஆடு பாக்குற ரொம்ப சின்ன சைஸா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாங்கண்ணா, நமக்கு நமக்கு தகுந்த ஒரு ஆடு அமைஞ்சிருக்கு.
பதினெட்டு ரூபாய்க்கு ஒர்த்தாகுமா? த- அதாவது ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி.
அது நமக்கு தகுந்த, ஆமாங்கண்ணா, நமக்கு தகுந்த ஆடு அமைஞ்சிருக்குதுண்ணா.
சரி சரி. ஆ
இது நாங்கள் அஞ்சு நாலு மணிலேருந்து வந்திருக்கேன்.
நாலு மணில இருந்து சுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, எதுவுமே அமையல, எல்லாம் இருபத்தி ஏழு இருபத்தாறு அந்த ரேஞ்சுக்கு போகுது.
ஆ குர்பானிக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் உள்ள வந்திருக்குங்களா?
அண்ணா இருக்கு இருக்குங்கண்ணா, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய ஆடு வந்திருக்கு,
ஊர்பட்ட ஐட்டம் மாதிரி ரகரகமா இருக்கு.
ரகரகமா இருக்கு.
ஆ
சரி ஓகே. குர்பானிக்கு ஆடுகள் வேணா இங்க வாங்கி வந்து வாங்கிக்கலாம் குன்னத்தூருக்கு.
கண்டிப்பா வாங்கிக்கலாம்ண்ணா.
உங்க பேரு?
நான் அப்துல் கலாம்.
அப்துல் கலாம். டேய் அப்பா, சல்யூட்டே அடிக்கணும் பேருக்கோசரமே.
ஆமா, திரு திருப்பூர் ராக்கியாபாளையம்.
ராக்கியாவளத்திலிருந்து வர்றீங்க.
ஆ.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.